அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது homemade dates syrup பற்றி பார்க்க போகிறோம். நிறைய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய பூஸ்ட், ஹார்லிக்ஸ், காம்ப்ளான், அது மட்டும் இல்லாமல் நிறைய குழந்தைகள் இப்போ காஃபி டீலாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு பதிலாக அந்த மாதிரி நீங்கள் காஃபி, டீ, பூஸ்ட், ஹார்லிக்ஸ் அதெல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த dates syrup வந்து நீங்கள் மில்கில் கலந்து கொடுக்கலாம். இந்த dates syrup நீங்கள் பாலில் கலந்து கொடுக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கிறதுக்கும் அந்த குழந்தைகளுக்கு தேவையான அளவுக்கு அயன் கிடைக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் homemade dates syrup ரொம்பவே நல்லது. இதுக்கு தேவையான பொருட்கள், டேட்ஸ் ஒரு ஒன் கேஜி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கிலோ நீங்கள் perichapalam எடுக்கிறீங்க அப்படின்னா தேன் வந்து ஒரு ஹாஃப் கேஜி, அரை கிலோ வந்து தேன் எடுத்துக்கோங்க. தண்ணீர் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் சேர்த்துக்கோங்க. அந்த ரெண்டு லிட்டர் தண்ணீரில் டேட்ஸை வந்து முன்னாடி நாள் இரவே வந்துட்டு ஊற வச்சுடுங்க. முன்னாடி நாள் இரவே வந்துட்டு அந்த ஒன் கேஜி நீங்கள் எடுக்கக்கூடிய டேட்ஸ் நல்லா ஊற வச்சுடுங்க. ஊற வச்சதுக்கு அப்புறமா மறுநாள் காலையில் எந்திரிச்சு அந்த டேட்ஸையும் அந்த தண்ணீரை நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வைக்கும்போது அந்த தண்ணீர் வந்து ஒரு லிட்டர் வரைக்கும் நல்லா வந்து வற்றணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கிறீங்க. கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை வடிகட்டிட்டு தேன் கலந்து ஒரு தேன் பதத்துக்கு நீங்கள் காய்ச்சி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒன் மந்த் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய டேட் சிரப்பை குழந்தைகளுக்கு எப்போ தேவையோ அந்த மாதிரி டைமிங்கில் பாலில் கலந்து ஒரு ஒன் ஆர் டூ டீஸ்பூன், ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் பாலில் கலந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கும்போது குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க, ஆரோக்கியமாகவும் வளருவாங்க. Thank you.